ஓடியா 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 ஓடியாடா.
அங்கிள், உங்க பக்கத்து வீட்ல இருக்கேன். இது கூட
பால் எடு, பால் எடு, பால் எடு. Catch catch.
நல்ல விஷயங்களை
இங்க தூக்கி போடு மாமாட்ட.
வழிய நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய்
அமிர்தாஞ்சன் எல்லா வழிகளையும் துலக்கிடும்.
வா. இன்னும் சாப்பிடல போல. ஆ
ம்.
வாடா, உனக்கு இதை எடுக்கு, சிக்கன் எடுக்க போ, ஓடியா.
இந்த தீபாவளிக்கு
ஐய் செல்லக்குட்டி, வா வா வா, கறி எடுக்க போலாம் உனக்கு, வா. ரோசி
எங்க இருந்துடா சொல்றது? இருந்த ரெண்டையும் சுட்டு தள்ளியாச்சு. இனி கல்ல தூக்கி போட்டு உன்னை நம்பி வந்த
ரோசி ரோசி ஓடியா, இந்தா மாமாட்ட இருக்குது பால்.
போடு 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 போடு.
ஓடியா ஓடியா ஓடியா, தூக்கி போட்டு கேட்ச் பண்ணலாம். சோகமா உட்காந்துருக்காரு, அவருக்கு என்ன வருத்தம் தெரியல, நம்மளை வச்சு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்களே அப்படின்னு. ஏண்டா வருத்தமா? கண்ணை பார்த்து எப்படி இருக்குன்னு அப்போ
பேசாத,
பழைய சாமி படத்தெல்லாம் சூளாய விட்டு எப்படி இது வரும், அது அப்படி வருது.
சும்மா சொங்கி.
இந்தா.
இனிமே உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல. ஊர்ல கோழி அமுக்கிறத பார்த்திருக்கியா?
ஐயா
எப்படியா?
சொருகுன குரங்கு.
வா இங்க வா. ஓடியா ஓடியா.
தூக்கி போடு, தூக்கி போடுறா.
ஏய் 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 ரோசிங்க வா, மாமா தூக்கி போடு வா. ஓடி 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 ஓடியா. எங்க ஆளு ஃபுட்பால்லாம் விளையாடுவாரு, பேஸ்கெட் பால் எல்லா பாலும் விளையாடுவாரு. வா.
கம்முயில உடனே உடனே பாய் உடனே பாய் மாதிரி.
ஐயா ஏய், ஓ இதுக்கு பேர் தான் சிறுத்தையா? நீங்க சிறுத்தையா பாய்ஞ்சு தாக்குறீங்க? பாக்குது எப்படி பாக்குதுன்னு பாரு, குரு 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 குருன்னு.
எச பாட்டு பாடுற நீ.
எடுக்க போது, எடுத்து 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 எடுத்து.
கம்முவா கம்முவா
ஓ ஓ ஓ
கம்முடா.
வருது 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 வருது. ரோசி வா, எல்லோ கலர் எடு.
பாரு, மூட்டை அவுத்த உடனே நீ ரொம்ப ஆச்சரியப்பட போற.
எப்படி எப்படி நீ விளையாடுற, நீ விளையாடு, நீ விளையாடு, எழுந்திரி.
எந்திரடா, தூங்காத வா, போய் கறி வாங்கிடலாம், சிக்கன் வாங்கிடலாம்.
ஏய்
ஓடியா.
கறி கறி வருது, எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. அடி அடி வாங்க, எழுந்திரி எழுந்திரி.
அது நினைக்குது நான் சோகமா படுத்திருக்கேன், என்னை சீன்றீங்க, பாஞ்சிருவேன்.
அடி அடி அடியை பார்த்து.
ஏய் நீ மட்டும் தான் அடிப்பீங்க, நான் அடிப்பேன்.
வீட்டுல நடிக்கிற மாதிரி நீ நடிக்காத. நடந்தது என்ன?
நடந்தது என்ன?
கண்ணை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
பழகிட்டோம்.
சாமி படத்துல அந்த சூளாய் விடுறப்ப தீ வர மாதிரி இருக்கு கண்ணு.
காதலிச்ச பொண்ணு ஏமாத்த நினைக்கிறேன்.
ஓடியாடா.
உனக்கெல்லாம் இதயமே இல்லையா?
உனக்கு இன்னைக்கு பட்னி தான் நீ. உனக்கு சிக்கன் இல்லை, போ. சிக்கன் இல்லை உனக்கு.
அழகா தூக்கிட்டு வரும் தம்பி, பல்லால கடிச்சு நாய்க்குட்டி மாதிரி.
எதை?
அந்த பந்து
பாலா இப்ப பார்த்தல எப்படி தாவுச்சு தெரியுமா? அதுக்கு இருக்க அறிவு எனக்கு இல்லை.
நம்மளும் விளையாண்டோம்னா அது விளையாடும்.
ஆ.
ஏய் ஏய் தள்ளி விடுறா, அதுங்கிட்டால போய் தள்ளி விடு. எடு எடு எடு.
வாடா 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 வாடா. இல்ல அவர் பாப்பாரு, பாய்வுமா எழுப்புமான்னு. நம்ம விளையாண்டா அவர் விளையாடுறாரு.
ம்.